Then <laughs> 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 ஒன்ன பாடத்த நேரம் ஒரு பாட்டு எடுத்து பாடத்தோணு கண்ணை பார்த்த நேரம் நல்ல வேலை வெட்டு செய்ய தோணும் சேத்து மேல நாத்து போல மாத்து மேல கூலிர் காத்து போல ஒன்ன பார்த்த நேரம் ஒரு பாட்டு எடுத்து பாட தோணும் ஓம் கண்ணை பார்த்த நேரம் நல்ல வேலை வெட்டு செய்ய தோணும் சேத்து மேல நாத்து போல நாற்று மேல கூலிர் காத்த போல ஒன்ன பார்த்த நேரம் ஒரு பாட்டு எடுத்து ஓம் கண்ணா பார்த்த நேரம் நல்ல வேலை வெட்டு செய்ய தோணும் ஒத்த விழியால பேசுற ஒன்று ரெண்டு பானம் வீசுற சொப்பனத்தில் மூச்சு வாங்குற சொல்ல முடியாம ஏங்குற ஏனையாண்ட மாதிரி ஏங்க நோ ராத்திரி தேனையா இந்த மாம்பழம் தேவையாயடு சேர்க்கிறோம் அச்சமோ விட்டுத்தான் வந்துட்ட சொச்சமோ எங்கிட்ட விட்டு அதை விட்டு என்ன கட்டி கொள்ளு ஒன்ன பார்த்த நேரம் ஒரு பாட்டு எடுத்து பாடத்தோணும் ஓம் கண்ணை பார்த்த நேரம் நல்ல வேலை வெட்டு செய்யத் தோணும் ஏ சேர்த்து மேல நாத்து போல நாத்து மேல கூலி காத்து போல ஒன்ன பார்த்த நேரம் ஒரு பாட்டு எடுத்து பாடத்தோணும் ஓம் கண்ண பாட்ட நேரம் நல்ல வேலை வெட்டு செய்யத் தோணும் என்ன மர கேத்து ஆடுது பார்த்து பாடுது என்ன மெதுவாக தூண்டுது ஆசையாட காக்குற யாரையோ எதிர்பார்க்குற காதலி வீசுற காலைய கட்ட என்ன யா செய்யட்டும் பொண்ணுனா துக்கத விட்டுது கண்ணுதான் ஒரு வேகமா ரொம்ப ஒன்ன பார்த்த நேரம் பாட்டு எடுத்து பாடத்தோணும் கண்ண பார்த்த நேரம் நல்ல வேலை வெட்டி செய்ய தோணும் ஏ சேர்த்து மேல நாத்து போல மாத்து மேல கூலில் காத்த போல ஒன்ன பார்த்த நேரம் நல்ல பாட்டு எடுத்து பாடத்தோணும் ஓம் கண்ண பாட்ட நேரம் நல்ல வேலை வெட்டு செய்யத்